நண்பர்களுக்கு வணக்கம். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சிதறும் பாக்கிஸ்தான், பதறும் இந்தியா. என்னப்பா பாகிஸ்தான் உடைந்து சிதறுவதற்கு இந்தியா ஏன் பதறுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, பாகிஸ்தான் சொல்லுகின்ற பொய்யை கண்டுதான் இந்தியா பதறி போயிருக்கிறது. பாகிஸ்தான் நாட்டினுடைய பொருளாதார நிலை என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சர்வதேச வங்கிகள் இடத்துல போய் இல்ல சர்வதேச நிதியங்கள் இடத்துல போயிட்டு பாகிஸ்தான்காரன் நிதி கொடுங்க நிதி கொடுங்க அப்படின்னு கேட்கின்றான். எதற்கெதற்காக நிதி கேட்கிறான்னு கேட்டீங்கன்னா, கடன் சுமை அதிகமாகி போய்விட்டது, அதை திருப்பி அடைக்கணும், வட்டி கட்டணும், பெண்கள் முன்னேற்றம், குழந்தைகள் முன்னேற்றம், கல்வி, புதிய திட்டங்கள் முதலீடு, வேலை வாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, நோய் ஒழிப்பு, மருத்துவ கட்டமைப்பு, சாலை போக்குவரத்து. அது மட்டும் இல்லை, எங்கள் நாடு ஏழ்மையாக இருப்பதனால எங்கள் நாட்டில் பெரிய கிளர்ச்சி, பல பகுதிகளும் பிரிந்து போகணும்னு சொல்லிவிட்டு பெரிய சண்டை போடுறாங்க. கடன் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருந்தா, பொருளாதார வளர்ச்சி மட்டும் எட்டி பிடிக்கலைன்னா குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மட்டும் அழிம்பு இல்லை, நாடே சிதறிடும் போல் இருக்குதுப்பா. ஆனால் தயவு செய்து சர்வதேச நிதியங்களே எங்களுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு வங்கியினுடைய கதவுகளை, ஒவ்வொரு சர்வதேச நிதியத்தினுடைய கதவுகளை டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முடிந்த வரையில் பாகிஸ்தான் வாங்குகின்ற நிதி எங்க போகுது என்பதை பற்றி தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனா ஒரு மாதத்துக்கு முன்பு தான் வந்து சர்வதேச நாணய நிதியமானது 8500 கோடி ரூபாய் அளவுக்கு அள்ளி கொடுத்தது. விதிமுறைகளை கூட சர்வதேச நாணய நிதியமானது கடைபிடிக்கவே இல்லை. ரெண்டு நாடுகளுக்கு இடையில பதட்டம் நிலவுகின்ற அந்த தருணத்துல சர்வதேச நாணய நிதியங்களோ இல்ல உலக வங்கிகளோ இல்ல மற்ற வங்கிகளோ வந்து நிதியை ரெண்டு நாடுகளுக்கும் தரக்கூடாது. பதட்டம் குறையட்டும் ஐயா, இந்தியாவும் பாகிஸ்தான் அடிச்சுக்கிறீங்களா, இந்த பதட்டமான நேரத்தில் நான் பணம் கொடுக்க மாட்டேன், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ ஆயுதம் வாங்கினீங்கன்னா என்ன பண்றது, அதனால இந்த பதட்டமான சூழ்நிலையில நாங்க எந்த நிதியும் தரமாட்டோம் அப்படின்னு சர்வதேச நிதியங்கள் தெரிவிக்கணும். ஆனாலும் இந்தியாவுடைய எதிர்ப்பையும் மீறி சர்வதேச நாணய நிதியம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்கட்டமைப்புக்கும் சேர்த்து 8500 கோடி ரூபாய் கொடுத்தாங்கப்பா சர்வதேச நாணய நிதியம். ஆனா இந்தியா அப்போதே எதிர்ப்பு தெரிவித்தது. நீங்க பணத்தை கொடுக்குறீங்க, அதை எத்தும் போய் பயங்கரவாதிகள் கிட்ட தான் கொடுக்க போறான் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. பணம் வந்த உடனே வந்து இந்தியா 9 பயங்கரவாத முகாம்களை அதிரடியாக தாக்கி அழித்தது பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு. உடனடியாக இந்தியாவுடைய தாக்குதல்ல சீரழிந்த அல் கொய்தாவுடைய தலைவர் அபி சையத்துடைய வீடுகள்லாம் கட்டி முடிப்பதற்கு 1 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தான் இந்த பாகிஸ்தான்காரன். சோ இப்படி பல கோடி ரூபாய பணத்தை வாங்கி பயங்கரவாதிகளை வளர்ப்பதற்கு சர்வதேச நாணய நிதியங்கள் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வாரி கொடுக்குது. பாகிஸ்தான் இப்போது மீண்டும் ஆசிய வங்கி இடத்துல வந்து கிட்டத்தட்ட 6800 கோடி ரூபாய் கடன் வாங்குகிறது. கிட்டத்தட்ட 800 மில்லியன் டாலர் அளவுக்கு பணத்தை ஆசிய வங்கி இடத்தை இருந்து பாகிஸ்தான் பெறுகிறது. அவன் சொல்ற காரணம் ஒன்னே தான், பாகிஸ்தான் சிதறி போயிடும், பெரிய போராட்டம், மக்கள் வறுமையில் இருக்காங்க, எப்படின்னா காப்பாத்து சாமி அப்படின்னு வந்து பாகிஸ்தான் உடைந்து விடுகிறது. ஒரு பக்கம் சிந்து மாகாணம், ஒரு பக்கம் பலுசிஸ்தான், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இப்படி தனித்தனியா போதுங்க. எல்லா மாநிலத்தையும் நான் கட்டி பிடிச்சி ஒரு நாட்டா வச்சிருக்கணும், முதல்ல பணம் கொடுங்க, வறுமையில தவிக்கிறோம் அப்படின்னு ஆசிய வங்கியில போய் கதறி உடனடியாக 6800 கோடி ரூபாயை வாங்கிட்டான். இந்தியா எவ்வளவோ எதிர்ப்பு தெரிவித்தது. பாயிண்ட் பை பாயிண்டா ஆசிய வங்கி இடத்துல காரணங்கள் அடிக்குது, ஏன் பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் பணத்தை கொடுத்துட்டாங்க. சரி, பணம் கொடுக்க கூடாது என்பதற்கு ஆசிய வளர்ச்சி வங்கியில வந்து இந்தியா எந்த மாதிரியான பாயிண்ட் வச்சுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதல்ல தொடர்ந்து பாகிஸ்தான் கடன்லயே இருக்குது, வாங்கின கடனை கட்டவே இல்லை, அந்த நாட்டில் பொருளாதாரம் தள்ளாடுகிறது, எல்லா பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸும் கடன்ல வச்சு மூழ்கி ஆயிடுச்சு. எதன் அடிப்படையில் கடன் கொடுக்குறீங்க? ஒரு நாடு சிதறுகிறது என்ற ஒரே காரணத்துக்காகவே நீங்க கடன் கொடுப்பீங்களா? அங்க நிர்வாகம் ஸ்திரத்தன்மை கிடையாது, அதனால தொடர்ந்து நீங்க பணம் கொடுப்பதனால ஊழலைத்தான் நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னு இந்தியா சொல்லிச்சு. ரெண்டாவது, நிதி விஷயத்துல ராணுவம் நேரடியாக தலையிடுகிறது. நீங்க என்னவோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கடன் கேட்குது, அது ஒழுங்கா கட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறீங்க. ஆனா அந்த பணம் பாகிஸ்தானுக்கு போன உடனே ராணுவ தலையீடு காரணமாக அந்த பணத்தினுடைய பெரும்பகுதி ராணுவ செலவினங்களுக்காக போகலாம் அப்படின்னு வந்து இந்தியா எடுத்து சொன்னது. அது மட்டும் கிடையாது, ஐநா மன்றமா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களை அடையாளம் காட்டியது இந்த ஐநாவும் அமெரிக்காவும். அதனுடைய சொத்துக்களை முடக்க சொன்னாங்க, அவங்கள வந்து சிறையில பிடிச்சி போட சொன்னாங்க. ஆனா ஐநா அடையாளம் காட்டின எந்த குழுனுடைய சொத்துக்களையும் பாகிஸ்தான் முடக்கி இருக்குதா? அமெரிக்கா சுட்டி காட்டினவங்களை பிடிச்சி உள்ள போட்டிருக்குதா? இல்ல சர்வதேச பயங்கரவாதிகளை அந்தந்த நாட்டிடம் வந்து பார்த்தா ஒப்படைக்கணும், இந்தியாவில் குண்டுவெடிப்பு நிகழ்த்தி இருக்கக்கூடிய பயங்கரவாத மூளையாக செயல்பட்டவன்லாம் பாகிஸ்தான் இருக்கிறான்னா இந்தியா கேட்டுச்சுன்னா அவன் இந்தியா கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லிச்சு. ஒப்படைச்சானா? ஒப்படைக்கவே இல்லை. அதனால அவனுக்கு ஏன் பணம் தரீங்க? அது மட்டும் இல்ல, FATF ஆனது பாகிஸ்தான்ல பல விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சுட்டி காட்டுது. ஆனா FATF வரைமுறைகளை நிறைவேற்றவே இல்லை. மீண்டும் பாகிஸ்தானுக்கு பணமா? இல்ல பணம் வந்து திட்டத்தின் நோக்கத்துக்காக 500 மில்லியன் டாலர் கொடுக்குறீங்க. என்ன திட்டத்தை பாகிஸ்தான்ல செயல்படுத்தி இருக்கின்றான்? கண்காணிப்பதற்கு ஒரு குழு போட்டீங்களா?
இல்ல திட்டம் நிறைவேற்றிய பிறகு பாகிஸ்தான் திட்டம் நிறைவேற்றதுக்கான ஆடிட்டிங்க எந்த வங்கியிடமாவது ஒப்படைச்சதா? இல்ல கடன் கேட்பதற்கு முன்பாக இந்த திட்டங்களுக்காக தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்தினுடைய முன்வடிவை கொடுத்தாங்களா? நீங்களும் கண்காணிக்க மாட்டீங்க. இல்ல திட்டத்துக்கான சிறப்பு அலுவலர்களை பாகிஸ்தானாவது நியமிச்சு கண்காணிக்குதா அப்படின்னு பார்த்தா கண்காணிப்பதே கிடையாது. மொத்தமாக வாங்குகின்ற பணமானது பாகிஸ்தானுடைய உள்கட்டமைப்பு போதா இல்ல பயங்கரவாதிகளுக்கு போதா எதுவுமே தெரியலைங்க. அதையெல்லாம் தாண்டி எல்லா சர்வதேச நாணய நிதியங்களும் வங்கிகளும் வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் பாகிஸ்தான் கிட்ட பணம் இல்லைன்னா எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பானா? தயவு செய்து அவனுக்கெல்லாம் பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்து கொடுத்து பயங்கரவாதிகளை எங்க நாட்டுக்கு அனுப்பி அனுப்பி அவன் வளர்ச்சியும் நாசமாகுது, எங்க நாடும் நாசமாகுது. தயவு செய்து பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆசிய வளர்ச்சி வங்கியில பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்காத அளவுக்கு அழுத்தம் தந்தாங்க. ஆனா நமக்கு தான் நிரந்தரமான ஒருத்தன் எதிரி இருக்கானே, அவனுடைய கை தானே ஓங்கி இருக்குது ஆசியாவில். யாருன்னு கேக்குறீங்களா? இந்த சீனாக்காரன் தான். ஸோ பாகிஸ்தான் எந்த அளவுக்கு வலிமையா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து இந்தியா அடங்கி இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா போன்ற நாடுகள் அத்தனையும் வந்து மறைமுகமாக பாகிஸ்தானை வளர்த்து விடுகின்றன. இல்லனா ஒரு நாடு சிதறுகிறது, கடன் கொடுங்க அப்படின்னு கெஞ்சுகின்ற போது சிதறும் நாட்டை தடுத்து நிறுத்தி ஒருங்கிணைப்பதற்காக ஒரு கடன் கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆசிய வளர்ச்சி வங்கியானது கொள்கை அடிப்படையில ஒரு 300 மில்லியனும் திட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில புதிய திட்டம் தொடங்குவதின் அடிப்படையில ஒரு 500 மில்லியன் டாலரும் நாங்க தரோம் அப்படின்னு அள்ளி கொடுப்பாங்களா? இப்படி பாகிஸ்தானுக்கு 800 மில்லியன் டாலரை அள்ளி கொடுக்கின்ற ஆசிய வளர்ச்சி வங்கியினுடைய செயலை கண்டுதான் இந்தியா பதட்டம் அடைகிறது. எப்போதுமே சரி, இந்தியாவுடைய வளர்ச்சியை அமெரிக்கா விரும்புவதில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம இப்போ அமெரிக்காவையே சார்ந்து இல்லை. அமெரிக்காவினுடைய பொருளாதார செயலாளராக இருக்கக்கூடிய ஹார்வர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து இந்தியாவுடைய செயல்கள் எங்களை எரிச்சல் அடைய செய்கிறது, எப்ப பார்த்தாலும் இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய டாலரை வச்சு வச்சு ரஷ்யா கிட்ட ஆயுதங்களை வாங்குறாங்க, அது எங்களுக்கு பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னு வந்து அமெரிக்காவுடைய பொருளாதார செயலாளர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா டாலரை தவிர்க்கும் விதமாக பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்புல அவங்க அவங்க பணங்களே பரிமாற்றத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து டாலர் பயன்பாட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா குறைக்கிறது. இந்தியா மீது ட்ரம்ப் ரொம்பவே மதிப்பு மரியாதை வச்சுக்கிறாரு. அதனால இந்தியா எங்களை எரிச்சல் அடைய செய்யக்கூடாது அப்படின்னு வந்து வெளிப்படையாக இந்தியா கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இந்தியா தான் பெரிய மார்க்கெட்டு, இந்தியாவை பகைத்துக் கொள்ளவும் முடியாது. அதனால மறைமுகமா நமக்கு அழுத்தம் தருகின்றார்கள். அதற்காக பாகிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து விடுறாங்க.
எப்போதும் நம்ம டாலரே நம்பி இருந்தோம்னா நம்ம பணங்கள் என்ன ஆகுறது? அமெரிக்காக்காரன் வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பணத்தினுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டே இருக்கிறான். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் சர்வதேச பொருளாதாரத்தின் அடிப்படையில் தினம் தினம் ரூபாயினுடைய மதிப்பு ஏற்ற இறக்கமா இருக்குது, நிலையா இருப்பதே கிடையாது. பல வளரும் நாடுகள்ல ஓரளவுக்கு ரூபாய் மதிப்பு நிலையா இருக்குதுன்னா அது இந்தியாவது தான். மீண்டும் ரூபாய் மதிப்பு கொஞ்சம் நிலையா இருக்கணும்னா நாம பிற நாடுகளிடத்துல நம்ம ரூபாயினுடைய பரிவர்த்தனையை ஊக்குவிக்கணும். அதனால பிரிக்ஸ் கூட்டமைப்புல அந்தந்த நாடுகளுடைய பணத்தை வாங்கிக்கின்னு அந்தந்த பொருள் பரிமாற்றத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா போன்ற பெரிய நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பணத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ டாலர் மதிப்பானது வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது. ஸோ இந்தியா தனித்து எடுக்கின்ற முடிவெல்லாம் வந்து பெரிய வல்லரசு நாடுகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அதனால பாகிஸ்தானை பணம் கொடுத்தாவது காப்பாத்தி விடு, அந்த நாடு உடஞ்சிடக்கூடாது என்பதற்காக வாரி வாரி தராங்கப்பா. அதனால இந்தியா தான் பதட்டம் அடைகிறது. ஸோ என்னதான் காப்பாத்தினாலும் பணம் கொடுத்து எத்தனை நாளைக்கு தான் பாகிஸ்தானை காப்பாற்ற முடியும்? பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்தியா பதற்றம் அடைய தேவையில்லை பாகிஸ்தான் பணம் வாங்குவதனால. என்ன ஒன்று, வாங்குற பணத்தை பல பகுதி இராணுவத்துக்கு பங்கிட்டுக்கிட்டு, பல அரசியல்வாதிகள் தன்னுடைய சுயநலத்துக்காக பங்கிட்டுக்கிட்டு, மீதி பயங்கரவாதிகளுக்காக பங்கிட போகிறான். அந்த நாட்டு மக்களுக்கு எங்கே போக போகுது? அதனால் வாங்கின பணம் என்பது ஒரு மாதம் கூட தாங்காது. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பாகத்தான் 8500 கோடி ரூபாய் சர்வதேச நாணயத்துக்கிட்ட வாங்கினான். அது எங்கே இருக்குன்னே தெரியல, என்ன திட்டத்துக்கு பயன்படுத்தினான்னு தெரியல. அதனால எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பாகிஸ்தான் வந்து பங்கிட்டு தின்பதனால, ஊழல் புரையோடி போய் கிடப்பதனால இந்தியாவுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இந்தியா பதற தேவையில்லை. சர்வதேச நாடுகள் கிட்ட அழுத்தம் தந்து பாகிஸ்தானை மீண்டும் FATFல வந்து பார்த்தீங்கன்னா கிரே லிஸ்ட்ல சேர்க்கலாம் என்று முயற்சி எடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி சேர்த்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்காவது நாம நிம்மதியாக இருப்போம், பாகிஸ்தான் வாலாட்டாமல் இருப்பான். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிராக கூர்த்திட்டுகின்றார்கள் உலக நாடுகள் என்பதற்கு இன்னொரு ஆதாரத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடுறேங்க. பாகிஸ்தான் வந்து பிச்சைக்கார நாடுன்னு சொல்லுவாங்க. எதன் அடிப்படையில் கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 2008, 2013, 2019, 2023, 2025 இப்படி சீரான கால இடைவெளியில கடன் வாங்கிக்கிட்டே இருந்திருக்கான். சர்வதேச நாணய நிதியமும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. அப்படின்னா யாருக்கு எதிராக இந்த பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கொடுக்கப்படுகிறது? அப்போ இந்தியா பதற்றம் அடையதானே செய்யும். ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.